திமுக கூட்டணிக்குள் Congress கட்சிக்கு பத்து தொகுதிகள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட நிலையில் அந்த தொகுதிகள் என்னென்னவென்று இன்று மார்ச் பதினெட்டாம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி ஆகிய தொகுதிகள் Congress கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், தன்னிடமிருந்து கை நழுவி போக இருந்த கரூர் தொகுதியை பலத்த போராட்டம் நடத்தி மீண்டும் Congress உக்கு ஒதுக்க வைத்திருக்கிறார் இப்போதைய karur mp jothimani. ஆம், தற்போது சிறையில் இருக்கும் கரூர் திமுக மாவட்ட செயலாளரான முன்னாள் அமைச்சர் senthil balaji இந்த முறை கரூர் தொகுதியில் திமுகவே போட்டியிட வேண்டும் என்று தலைமைக்கு சிறையில் இருந்தபடியே தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில்தான் டெல்லி வரை போராட்டம் நடத்தி கரூரில் போட்டியிடும் வாய்ப்பை மீண்டும் பெற்றிருக்கிறார் ஜோதிமணி. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் கரூர் தொகுதியில் Congress வேட்பாளராக களமிறக்கப்பட்டார் ஜோதிமணி. அப்போது கரூர் மாவட்ட திமுக செயலாளராக senthil balaji இருந்தார். அப்போது ஆளும் கட்சியாக அதிமுக இருந்ததால் வேட்புமனு தாக்கல் செய்வதிலிருந்து இறுதிக்கட்ட பிரச்சாரம் வரை ஜோதிமணிக்கு ஆளுங்கட்சியான அதிமுக தரப்பிலிருந்து கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. தேர்தல் நடத்தும் அலுவலரான கரூர் மாவட்ட கலெக்டரை எதிர்த்து ஜோதிமணி போராட்டங்களை நடத்தினார். அப்போது ஜோதிமணியிடம் இப்படியெல்லாம் இருந்தால் எலெக்ஷனையே நிறுத்திடுவேன் என்று கரூர் தொகுதி தேர்தல் அலுவலரும் கலெக்டருமான அன்பழகன் எச்சரிக்கும் ஆடியோ வெளியாகி பதட்டத்தை அதிகப்படுத்தியது.
I will recommend for cancellation.
Sir நீங்க பண்ணுங்க சார். எங்களுக்கு வந்து மக்கள் இருக்காங்க, நியாயம் இருக்கு, நீதி இருக்கு. நீங்க வந்து அதுக்குதான் இருக்கீங்க. நீங்க வந்து தம்பிதுரை அவர்களுக்கும் ஆஹ் நீங்க வந்து அமைச்சருக்கும் அமைச்சரும் election நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க.
எனக்கு யாரை பத்தி கவலை இல்லை madam. I am neutral man. I am neutral man.
சரி, ஒரு ஆர்வம் நீங்க உங்க வாயிலிருந்து இந்த வார்த்தை வரலாமா?
I am neutral man.
ஜோதிமணி இயல்பிலேயே போராட்ட குணம் கொண்டவராக இருந்தாலும் அப்போதைய மாநில அரசு அதிமுக, மத்திய அரசு பாஜக கூட்டணியை எதிர்த்து கரூரில் களம் காண்பதற்கு அப்போதைய திமுகவின் கரூர் மாவட்ட செயலாளரான செந்தில் பாலாஜியின் உழைப்பும் பணம் உள்ளிட்ட பணிகளும் மிகப்பெரியது. தொகுதி முழுவதும் ஜோதிமணியை அழைத்துச் சென்று முதல் கட்ட தேர்தல் பணியிலிருந்து வெற்றி சான்றிதழ் பெறும் வரை உடனிருந்தார் senthil balaji. தொகுதி முழுவதும் செந்தில் பாலாஜியின் வியூகப்படி தேர்தல் பணிகள் ஜரூராக நடந்தன. வாக்கு எண்ணிக்கையில் கரூர் தொகுதியில் Congress வேட்பாளர் ஜோதிமணி ஆறு லட்சத்து தொண்ணூத்தைந்தாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஆளும் கட்சியின் கூட்டணி வேட்பாளரான தம்பிதுரை வெறும் இரண்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் மட்டுமே பெற்றார். ஜோதிமணியின் இந்த இமாலய வெற்றிக்கு செந்தில் பாலாஜியின் பங்கு மிகப்பெரியது என்பதை ஜோதிமணியே அப்போது கூறினார். செந்தில் பாலாஜியை செந்தி என்று அழைப்பார் ஜோதிமணி.
அதே போல ஜோதிமணியை ஜோதி என்றுதான் அழைப்பார் senthil balaji. இப்படி இருவரும் அண்ணன் தங்கையாக தேர்தல் களத்தில் உழைத்ததை கரூரே பார்த்தது. அப்படிப்பட்ட senthil balaji இப்போது அமலாக்கத்துறை வழக்கில் சென்னை புழல் சிறையில் இருக்கும் நிலையில் மீண்டும் கரூர் தொகுதியை Congress உக்கு ஒதுக்கக்கூடாது என்றும், குறிப்பாக ஜோதிமணிக்கு ஒதுக்கவே கூடாது என்றும் திமுக தலைமையிடம் அழுத்தம் திருத்தமாக கோரிக்கை வைத்திருந்தார். இப்படி இருந்த senthil balaji ஏன் மீண்டும் ஜோதிமணிக்கு சீட் கொடுக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தார்? இருவருக்கும் பர்சனல் பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜோதிமணி எம்பியாக ஜெயித்து விட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைத்ததும் senthil balaji அமைச்சராகிவிட்டார். இயல்பாகவே அரசு விழாக்களில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கான மரியாதை அதிகரித்தது. அதனால் இரு வருடங்களாக தனக்கு இருந்த முக்கியத்துவம் குறைந்ததாக கருதினார் எம்பி ஜோதிமணி. அது மட்டுமல்ல, அரசின் திட்டங்களை குறிப்பிட்டு இது Congress கட்சி கொண்டு வந்த திட்டம் என அரசு விழாக்களிலேயே அழுத்தம் திருத்தமாக கூறினார் ஜோதிமணி. Congress உக்கு வெற்றி வாய்ப்புள்ள இடங்களை மாவட்ட செயலாளர் senthil balaji பறித்துக் கொண்டார் என்பதும் ஜோதிமணியின் புகார். இப்படியாக அமைச்சர் senthil balaji, எம்பி ஜோதிமணி என இரு அதிகார நிலைகளுக்கு இடையே இடைவெளி உண்டானது. பற்றாக்குறைக்கு Congress இலேயே சிலர் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜிக்கு எல்லா வகையிலும் ஆதரவு தெரிவித்து ஜோதிமணியை எதிர்க்க தொடங்கினார்கள். senthil balaji அமலாக்கத்துறையால் சிறை சென்ற நிலையில் ஜோதிமணியோடு கரூர் திமுகவின் மற்ற நிர்வாகிகளும், ஏன் Congress நிர்வாகிகளே கூட கொஞ்சம் தள்ளியே இருந்தனர். இந்த பின்னணியில்தான் கரூர் தொகுதியை மீண்டும் Congress உக்கு ஒதுக்கக்கூடாது என்று சிறையில் இருந்தபடியே தலைமைக்கு கடிதம் மூலமும் தன்னை சந்தித்த சிலர் மூலமாகவும் தெரிவித்தார் senthil balaji. தொகுதி பங்கீட்டின் போதும் வேட்பாளர் தேர்வின் போதும் மாவட்ட செயலாளரின் பரிந்துரை திமுகவில் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த வகையில் கரூர் மாவட்ட செயலாளரான senthil balaji கரூரில் திமுகவே போட்டியிட வேண்டும் என்று கருத்து தெரிவித்தார். மாவட்ட செயலாளரின் கருத்துக்கும் மதிப்பளித்து கரூர் தொகுதியை Congress உக்கு தர முடியாது என Congress இடம் தெரிவித்தது திமுக தலைமை. கரூர் தொகுதியை மீண்டும் Congress உக்கு கொடுத்தால் ஜோதிமணிக்குத்தான் சீட்டு வழங்குவார்கள். அப்படி வழங்கினால் கரூர் மாவட்ட திமுகவினர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் களத்தில் ஒத்துழைத்தது போல முழுமையான ஒத்துழைப்பு அளிப்பார்களா என்பது சந்தேகம்தான். எனவே கரூரை திமுகவிடம் கொடுத்துவிட்டு ஈரோடு அல்லது பொள்ளாச்சியை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று Congress தரப்பிடம் திமுக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. இந்த தகவல் Congress கட்சிக்குள் முக்கியமாக பேசப்பட்டது. டெல்லி புள்ளிகள் மற்றும் தமிழ்நாடு Congress கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, இப்போதைய எம்பிக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட ஜூம் மீட்டிங்கில் கரூரை மீண்டும் Congress உக்கு தர முடியாது என திமுக கூறுகிறது என்பது பற்றி விவாதிக்கப்பட்டது. அப்போது ஜோதிமணி, நான் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதியானதிலிருந்து எம்பி வரை கரூரில் தான் செயல்பட்டு வருகிறேன். கரூர் மக்களுக்காக தான் அரசியல் செய்து வருகிறேன். சீட்டுக்காக எங்கோ இருக்கும் இன்னொரு தொகுதிக்கு செல்லும் சராசரி அரசியல்வாதி நான் அல்ல.
எனவே என்னுடைய எம்பி செயல்பாடுகளின் அடிப்படையில் எனக்கு மீண்டும் கரூரை கொடுக்க வேண்டும் என்று வாதாடியிருக்கிறார். மேலும் இது பற்றி தன்மேல் மதிப்பு வைத்துள்ள ராகுல் காந்திக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறார் ஜோதிமணி. எனக்கு எதிராக தமிழ்நாட்டில் சதிவலை பின்னப்படுகிறது. Congress சுமார் நான்கு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்த கரூர் தொகுதியை நம்மிடமிருந்து தட்டிப்பறிக்க Congress உக்குள்ளேயே சிலர் துணை போகிறார்கள். எனவே நான் மீண்டும் கரூரில் போட்டியிட நீங்கள்தான் உதவ வேண்டும் என்று ராகுல் காந்திக்கு தெரிவித்திருக்கிறார் ஜோதிமணி. நேற்று மார்ச் பதினேழாம் தேதி ராகுல் காந்தியின் நியாய யாத்ரா நிறைவு விழாவிற்காக மும்பை சென்றார் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின். அங்கே ஸ்டாலினை கட்டித்தழுவி திமுக Congress இன் கூட்டணி நெருக்கத்தை வெளிப்படுத்தினார் ராகுல் காந்தி. மேலும் Congress இடமிருந்து திமுக கேட்ட கரூர், கிருஷ்ணகிரி, திருவள்ளூர் ஆகிய தொகுதிகளை மீண்டும் Congress உக்கு அளிக்குமாறு மும்பையில் ஸ்டாலினிடம் ராகுல் காந்தி வலியுறுத்தியதாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் இன்று மார்ச் பதினெட்டாம் தேதி Congress கட்சி போட்டியிடும் அதிகாரப்பூர்வ தொகுதிகள் பற்றிய அறிவிப்பு வெளியானது. அதில் கரூரில் மீண்டும் போட்டியிடுகிறார் ஜோதிமணி. செந்தில் பாலாஜியின் எதிர்ப்பை மீறித்தான் ராகுல் காந்தியின் பரிந்துரையின் பேரில் இந்த தொகுதியை கரூருக்கும் ஜோதிமணிக்கும் கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். எனவே ஜோதிமணிக்கு இனிமேல்தான் முக்கியமான சவால் காத்திருக்கிறது. senthil balaji சிறையிலிருந்து என்ன ஸ்கெட்ச் போட போகிறார் என்பது எதிர்பார்ப்புக்குரிய கேள்வியாக பேசப்படுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.